அண்மை செய்தி, மதுரையில் மக்களை நேரில் சந்தித்து பரிந்துரைகளை பெறுகிறது திமுக தேர்தல் அறிக்கை குழு. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் இணைப்பில் இணைகிறார். ஹரிகிருஷ்ணன், தேர்தல் அறிக்கை குழுவில் யாரெல்லாம் இருக்கிறார்கள், விவரங்களை சொல்லுங்க.
நாடாளுமன்ற தேர்தலானது இன்னும் சில மாதங்களில் நடைபெற இருக்கிறது. இதற்காக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளும் தங்களுடைய கூட்டணி தேர்தல் அறிக்கை தயாரிப்பு உள்ளிட்ட பணிகளில் மிக தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே அறிக்கை தயாரிப்பு குழுவானது மதுரையில் முகாமிட்டு மதுரை, சிவகங்கை, தேனி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களை சார்ந்தவர்களிடம் மக்களிடம் வந்து அவருடைய பரிந்துரைகளை பெற்று வருகிறது. நேற்றைய முன்தினம் பிப்ரவரி 5ஆம் தேதி தூத்துக்குடியில் இந்த அறிக்கை தயாரிப்பு குழு முதல் பணியை தொடங்கி இருக்கிறது. தூத்துக்குடியில் முகாமிட்டு தூத்துக்குடி மற்றும் அதனை சுற்றியுள்ள மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மக்களின் பரிந்துரைகளை பெற்றது. அதனை அடுத்து நேற்று கன்னியாகுமரி முகாமிட்டு கன்னியாகுமரி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மக்களின் பரிந்துரைகளை பெற்றது. அதன் அடிப்படையில் மூன்றாவது நாளாக மதுரையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் முகாமிட்டு தங்கள் மக்களுடைய அறிக்கையிலே பெற்று வருகிறார்கள். மதுரை, தேனி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களை சார்ந்த மக்களிடம் அவர்கள் அந்த கோரிக்கையிலே பெற்று வருகிறார்கள். இந்த அறிக்கை குழுவை பொறுத்தளவுக்கு திமுகவின் துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி தலைமையில் நடைபெற்று வருகிறது. 11 பேர் கொண்ட குழு இந்த குழு தற்போது அறிக்கையை பெற்று அந்த மக்களிடம் வந்து பரிந்துரைகளை பெற்று வருகிறார்கள். திமுக செய்தி தொடர்பாளர் TKS Elangovan, விவசாய அணி செயலாளர் AKS Vijayan, திமுக சொத்து பாதுகாப்பு குழு அமைச்சருமான PTR Palanivel Thiagarajan மற்றும் TRB ராஜா, கோவி செழியன், ராஜேஷ்குமார் மற்றும் சென்னை மேயர் பிரியா உள்ளிட்ட 11 பேர் இந்த குழுவில் இடம்பெற்றிருக்கிறார்கள். இந்த 11 பேரும் தற்போது முகாமிட்டு தற்போது 10 மணிக்கு முதல் தொடர்ந்து மக்களிடம் மனுக்களை வாங்கி வருகிறார்கள். ஏற்கனவே வந்து எழுத்துப்பூர்வமாகவும் சமூக ஊடகங்கள் வாயிலாகவும் ஆன்லைன் மூலமாகவும் மின்னஞ்சல் வாயிலாகவும் கோரிக்கைகளை மக்கள் அளிக்கலாம் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் இந்த எழுத்துப்பூர்வமாக மக்கள் நேரடியாக கொடுக்கக்கூடிய அந்த பரிந்துரைகளை தற்போது பெற்று வருகிறார்கள். இந்த பரிந்துரைகளை பொறுத்தளவிற்கு இந்த மக்கள் கொடுக்கக்கூடிய பரிந்துரைகள் எல்லாம் அதை ஒரு தயாரிப்பாக அவர்கள் ஒரு மக்கள் அதை தரவுகளை எடுத்துக்கொண்டு அதற்கடுத்து திமுக தேர்தல் அறிக்கையை தயாரிக்கும் பணியானது தொடங்கப்பட இருக்கிறது. இந்த அறிக்கையை வைத்துதான் அடுத்தடுத்து மக்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதும் பெறப்படும் மக்களுடைய பரிந்துரைகளை வைத்து அந்த அறிக்கை தயாரிப்பானது நடைபெற இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். வணிகர் சங்கங்கள், விவசாயிகள், பொறியாளர் சங்கங்கள், தொழில் முனைவோர், அரிசி ஆலை உரிமையாளர்கள், மாணவர் சங்கங்கள், மக்கள் நல மன்றங்கள் உள்ளிட்ட அமைப்புகளிடமிருந்து இந்த பரிந்துரைகள் பெறப்படுகிறது. ஏற்கனவே அறிவித்தபடி தற்போது ஒரு அறிவித்திருக்கிறார்கள். அதன்படி இந்த திருமண மண்டபத்தில் அந்த 4 மாவட்டங்களைச் சேர்ந்த ஒரு 2000க்கும் மேற்பட்ட வந்திருக்கிறார்கள். அவர்கள் நேரடியாக எழுத்துப்பூர்வமாகவும் இந்த அறிக்கையிலே அந்த பரிந்துரைகளை அவர்களிடம் குழுவினரிடம் வழங்கி வருகிறார்கள். ஒவ்வொரு மாவட்டமாக பரிந்துரைகள் பெறப்படுகிறது. அதன் பின்பு அவர் செய்தியாளர்களை சந்தித்து இந்த மதுரையில் நடைபெற்ற அறிக்கை தயாரிப்பு குழுவினுடைய பரிந்துரைகள் பெற்றது குறித்து விரிவாக எடுத்துரைக்க இருக்கிறார். இந்த 11 பேர் கொண்ட குழுவிடம் தற்போது ஒவ்வொரு மாவட்டத்தை சார்ந்தவர்களும் தற்போது பரிந்துரைகளை வழங்கி வருகிறார்கள். சூர்யா.
மதுரையில் திமுக தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழு பல்வேறு தரப்பினரிடம் கோரிக்கைகளை பெற்று வருகின்றனர். இது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ஹரிகிருஷ்ணன்.